அத்தியாயம் இருபத்தி ஐந்து. அண்ணன் அனந்தாவும் தங்கை நளினியும். அனந்தா உயிரோடு இருப்பதற்கில்லை. இப்பிறவிக்கான அவனுடைய வினை கணக்கு தீர்ந்துவிட்டது. இந்த தீர்மானமான சொற்கள் ஒரு நாள் காலையில் ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்திருந்த பொழுது என் உள்ளுணர்வில் எழுந்தன. நான் சந்நியாசம் வாங்கிக் கொண்ட சில நாட்களுக்குள் என் அண்ணன் அனந்தாவின் விருந்தாளியாக என் பிறந்த ஊரான கோரக்பூருக்கு நான் சென்றிருந்தேன். திடீரென்று ஏற்பட்ட ஒரு நோய் அவனை படுக்கையில் தள்ளியது. நான் பிரியமுடன் அவனுக்கு பணிவிடை செய்தேன். தீவிரமாக உள்மனதில் தோன்றிய இந்த பிரகடனம் என்னை துக்கத்தில் ஆழ்த்தியது. நான் எதுவும் செய்ய முடியாமல் என் கண் முன்னாலேயே என் சகோதரன் அகற்றப்படுவதை பார்க்க மட்டுமே நான் கோரக்பூரில் அதிக நாட்கள் இருப்பது என்னால் தாங்க முடியாது என்று உணர்ந்தேன். என் உறவினர்கள் இந்நிலையை புரிந்து கொள்ளாது தொடுத்த கண்டனத்திற்கு மத்தியில் நான் உடனே கிடைத்த முதல் கப்பலில் இந்தியாவை விட்டு கிளம்பினேன். அது பர்மா சீனக்கடல் வழியாக ஜப்பானைச் சென்றடைந்தது. நான் கோபேயில் இறங்கி சில நாட்களே அங்கு தங்கினேன். என் மனம் மிக பாரமாயிருந்ததினால் நான் எங்கும் சுற்றி பார்க்கச் செல்லவில்லை. இந்தியாவிற்கு திரும்பும் பொழுது கப்பல் ஷாங்காயை அடைந்தது. அங்கு கப்பல் மருத்துவர் டாக்டர் மிஸ்ரா அநேக வினோதமான பொருட்கள் நிறைந்த கடைகளுக்கு என்னை அழைத்துச் சென்றார். அங்கு நான் ஸ்ரீ யுக்தேஸ்வருக்கும் என் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் அநேக பரிசுப் பொருட்களை வாங்கினேன். அனந்தாவிற்கு நான் மூங்கிலில் செதுக்கப்பட்ட பெரிய பொருள் ஒன்றை பரிசாக வாங்கினேன். அந்த சீன கடைக்காரர் அதை என்னிடம் கொடுத்த அதே சமயம் நான் இதை இறந்துவிட்ட என் அன்பான அண்ணனுக்காக வாங்கியிருக்கிறேன் என்று அழுது கொண்டே கீழே விழவிட்டேன். அவனுடைய ஆத்மா அப்பொழுதுதான் அண்டவெளியில் விடுவிக்கப்பட்டது என்பது எனக்கு தெளிவாக புலப்பட்டுவிட்டது. அந்த ஞாபகார்த்த பொருள் அபசகுணமாக கீழே விழுந்ததில் கூர்மையான விரிசல் கண்டது. தேம்பல்களுக்கிடையே நான் அந்த மூங்கில் மேல் இப்போது மறைந்துவிட்ட என் பிரிய அனந்தாவுக்கு என்று எழுதினேன். என்னுடன் துணையாக வந்த டாக்டர் என்னை ஓர் ஏளனமான புன்முறுவலுடன் நோக்கினார். உன் கண்ணீரை வீணாக்காதே, அவன் நிச்சயமாக இறந்துவிட்டான் என்று தெரிவதற்கு முன்னால் அழுவானேன் என்று குறிப்பிட்டார். எங்கள் கப்பல் கல்கத்தாவை சென்றடைந்த பொழுது மறுபடியும் டாக்டர் மிஸ்ரா என்னுடன் வந்தார். என் கடைசி தம்பி விஷ்ணு என்னை வரவேற்க துறைமுகத்தில் காத்திருந்தான். அவன் எதுவும் கூறுவதற்கு முன்னாலேயே அனந்தா உயிரை விட்டு விட்டான் என்பது எனக்கு தெரியும். எப்பொழுது இறந்தான் என்று எனக்கும் இந்த டாக்டருக்கும் தயவு செய்து சொல் என்றேன். விஷ்ணு தேதியை குறிப்பிட்டான். நான் ஷாங்காயில் ஞாபகார்த்த பொருட்கள் வாங்கிய அதே நாள்தான்.
இங்கே பார், டாக்டர் மிஸ்ரா ஆச்சரியத்துடன் கூவினார். இந்த விஷயம் எங்காவது பரவிவிடப் போகிறது. பேராசிரியர்கள் உள்மனங்களின் உரையாடல் என்ற தலைப்பில் மருத்துவ படிப்பில் இன்னும் ஒரு வருடம் சேர்த்து விடுவார்கள். ஏற்கனவே அது மிக நீண்டிருக்கிறது. எங்கள் வீட்டை சென்றடைந்ததும் என் தந்தை என்னை ஆறத் தழுவினார். நீ வந்துவிட்டாய், அவர் இதமாகக் கூறினார். இரு பெரிய கண்ணீர் துளிகள் அவர் கண்களிலிருந்து உதிர்ந்தன. சாதாரணமாக எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளாத அவர் இந்த மாதிரி என்றும் என்னிடம் பாசத்தின் வெளி அடையாளங்களை காண்பித்ததில்லை. வெளியில் அழுத்தமாகத் தோன்றும் தந்தை உள்ளே தாயைப் போன்றதொரு இளகிய மனம் படைத்தவர். குடும்ப விஷயங்கள் அனைத்திலும் அவர் தாய் தந்தை என்ற இரட்டை பாத்திரங்களின் பாகத்தை ஏற்றிருந்தார். அனந்தா இறந்த பிறகு சீக்கிரமே என் தங்கை நளினி சாவின் பிடியிலிருந்து கடவுள் அருளால் பிழைத்தெழுந்தாள். அக்கதையை கூறுவதற்கு முன் எங்கள் சிறுவயதின் சில கட்டங்களைப் பற்றி கூறுகிறேன். குழந்தை பருவத்தில் எனக்கும் நளினிக்கும் இருந்த உறவு முழுவதும் சந்தோஷமானதாக இருந்ததில்லை. நான் மிக ஒல்லியாக இருந்தேன். அவள் என்னை விட ஒல்லியாக இருந்தாள். நான் உணர்ந்தறியாத ஒரு காரணத்தினால், ஆனால் உளநோய் வல்லுநர்கள் எளிதில் புரிந்து கொள்வர், என் சகோதரியின் தோற்றத்தைப் பற்றி நான் அடிக்கடி பரிகாசம் செய்வேன். அதற்கேற்றாற்போல் அவளுடைய சுருக்கென்ற பதில்களும் இளமை பருவத்திற்குரிய வெகுளித்தன பாணியில் கடுமையாக இருந்தன. சில சமயங்களில் எங்கள் அன்னை குறுக்கிட்டு பெரியவன் என்பதனால் எனக்கு செவிட்டில் சிறு அறையும் கொடுத்து சிறுபிள்ளைத்தன சண்டையை தற்காலிகமாக முடித்து வைப்பார். அவள் பள்ளிக்கூட படிப்பை முடித்ததும் கல்கத்தாவைச் சேர்ந்த டாக்டர் பஞ்சனன் போஸ் என்னும் விரும்பத்தக்க குணமுடைய ஓர் இளம் மருத்துவருடன் அவளுக்கு திருமணம் நிச்சயமாயிற்று. மிக ஆடம்பரத்துடன் குறித்த நாளில் திருமணச் சடங்குகளும் நடந்தேறின. எங்கள் கல்கத்தா வீட்டில் திருமண இரவன்று சந்தோஷம் நிறைந்த உறவினர்களின் பெரிய கூட்டத்தில் நான் கலந்து கொண்டேன். நளினி தன்னருகில் இருக்க தங்க ஜரிகை இழையிட்ட பெரிய தலையணை ஒன்றின் மேல் மாப்பிள்ளை சாய்ந்திருந்தார். ஓர் ஆடம்பரமான ஊதா நிற பட்டுப்புடவையால் அடடா, நளினியின் மெலிந்த உடலை முழுவதுமாக மறைக்க முடியவில்லை. நான் என் புதிய மைத்துனரின் தலையணையின் பின்னால் இருந்து கொண்டு அவரை நோக்கி சிநேக பாவத்துடன் சிரித்தேன். திருமணச் சடங்கு நடந்த அன்று வரை அவர் நளினியை பார்த்ததில்லை. அப்போதுதான் கல்யாண லாட்டரியில் முடிவாக அவருக்கு கிடைத்தது என்ன என்பது அவருக்கு தெரிந்தது. என் அனுதாபத்தை புரிந்து கொண்டதும் டாக்டர் போஸ் நளினியை ஜாடையாகச் சுட்டிக்காட்டி என் காதில் கிசுகிசுத்தார். இது என்ன சொல்?
ஏன் டாக்டர்? இது உங்கள் பரிசோதனைக்கான ஓர் எலும்புக்கூடு. டாக்டர் போஸ் காலக்கிரமத்தில் எங்கள் குடும்பத்தில் பிரியத்துடன் ஒன்றிவிட்டார். யாருக்கு என்ன சுகவீனம் ஏற்பட்டாலும் அவரிடம்தான் போவோம். நானும் அவரும் சீக்கிரமே நெருங்கிய நண்பர்களானோம். நாங்கள் அடிக்கடி நளினியை இலக்காக வைத்து விளையாட்டாக பேசி சிரித்துக் கொண்டிருப்போம். என் மைத்துனர் ஒரு நாள் என்னிடம் குறிப்பிட்டார், இது ஒரு மருத்துவ அதிசயம். நான் ஒல்லியான உன் சகோதரியிடம் மீன் எண்ணெய் என்ன, வெண்ணெய் என்ன, மால்ட் என்ன, தேன் என்ன, மீன், மாமிசம், முட்டை, மற்ற டானிக்குகள் என்ன, எல்லாவற்றையும் முயன்று பார்த்து விட்டேன். ஆயினும் அவள் ஓர் அங்குலத்தில் நூற்றில் ஒரு பங்கு கூட பருக்கவில்லை. சில நாட்கள் கழித்து நான் போஸ் இல்லத்திற்குச் சென்றேன். அங்கு எனக்கு சில நிமிடங்களே வேலை இருந்தது. நான் நளினி என்னை பார்க்கவில்லை என்று நினைத்து கிளம்பிக் கொண்டிருந்தேன். நான் முன்வாசலுக்கு வந்ததும் அவளுடைய பிரியமான ஆனால் கண்டிப்பு மிக்க குரலை கேட்டேன். அண்ணா, இங்கே வா. இந்த தடவை என்னிடமிருந்து நீ தப்ப முடியாது. நான் உன்னுடன் பேச வேண்டும். நான் அவள் அறையின் படிகளில் ஏறினேன். நான் ஆச்சரியப்படும்படி அவள் கண்ணீருடன் இருந்தாள். அவள், அன்புள்ள அண்ணா, நாம் பழைய சண்டைகளை மறந்து விடுவோம். இப்போது நீ ஆன்மீக பாதையில் திடமாக காலூன்றி நிற்பதைக் காண்கிறேன். எல்லா விதத்திலும் நான் உன்னைப் போலவே ஆக விரும்புகிறேன் என்றாள். அவள் நம்பிக்கையுடன் தொடர்ந்தாள். நீ இப்பொழுது பார்ப்பதற்கு ஆரோக்கியமாக இருக்கிறாய். நீ எனக்கு உதவி செய்வாயா? என் கணவர் என் அருகிலேயே வருவதில்லை. இருந்தாலும் நான் அவரை மிகவும் நேசிக்கிறேன். ஆனால் என் முக்கியமான விருப்பம் இறை வழியில் முன்னேறுவதுதான். நான் ஒல்லியாகவும் கவர்ச்சியாக இல்லாமல் இருக்க வேண்டியிருந்தாலும் சரிதான். அவளுடைய கோரிக்கை என் மனத்தை ஆழமாகத் தொட்டது. எங்கள் புதிய நட்பு நிலையாக வளரலாயிற்று. ஒரு நாள் அவள் தன்னை என் சிஷ்யையாக ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டினாள். என்னை நீ எப்படி வேண்டுமானாலும் பயிற்சியில் ஈடுபடுத்து. டானிக்குகளை விட நான் கடவுளையே நம்புகிறேன். அவள் கை நிறைய மருந்துகளை அள்ளிக்கொண்டு வந்து அவைகளை ஜன்னலுக்கு வெளியே இருந்த சாக்கடையில் கொட்டினாள். அவளுடைய நம்பிக்கைக்கு ஒரு சோதனையாக நான் அவளுடைய ஆகாரத்திலிருந்து மீன், மாமிசம், முட்டை எல்லாவற்றையும் விலக்கிவிடக் கூறினேன். நளினி நான் கூறிய பலவித விதிகளை கடுமையாக பின்பற்றி அநேக சிரமங்களுக்கும் மத்தியில் சைவ உணவையே ஏற்கத் தொடங்கிய பல மாதங்களுக்குப் பிறகு அவளை சந்தித்தேன். தங்கையே, நீ மனசாட்சியுடன் ஆன்மீக கட்டளைகளை அனுசரித்து வருகிறாய். உனக்கு பலன் கிடைக்கும் காலம் நெருங்கிவிட்டது. நான் குறும்பாக சிரித்தேன். நீ எவ்வளவு பருமனாக விரும்புகிறாய்? நம் சித்தி வருடக்கணக்காக தன் கால்களையே பார்க்க முடியாமல் இருக்கிறாளே, அது போலவா? இல்லை இல்லை, நான் உன்னளவு பருமனாக விரும்புகிறேன்.
நான் பயபக்தியுடன் பதிலளித்தேன். கடவுள் அருளால் நான் என்றும் உண்மையே பேசி வருவதைப் போலவே இப்பொழுதும் உண்மையே பேசுகிறேன். தெய்வீக ஆசீர்வாதத்தால் உன் உடல் இன்றிலிருந்து மாறுதலடையத் தொடங்கும். இன்னும் ஒரு மாதத்தில் அது நான் இருக்கும் அதே எடையை அடையும். என் இதயத்திலிருந்து எழுந்த இந்த சொற்கள் நிறைவேறின. முப்பது நாட்களில் நளினியின் எடை என் எடைக்கு சமமாயிற்று. இந்த புது ஊட்டம் அவளுக்கு அழகை கொடுத்தது. அவள் கணவர் அவளிடம் ஆழ்ந்த அன்பு கொள்ளத் தொடங்கினார். மிகுந்த அபசகுணமாகத் தொடங்கிய அவர்களது மன வாழ்க்கை மிக ஆனந்தமாக மாறியது. நான் ஜப்பானிலிருந்து திரும்பியதும் நான் அங்கு இல்லாதிருந்த சமயத்தில் நளினி டைபாய்டு ஜுரத்தினால் பீடிக்கப்பட்டிருந்ததை அறிந்தேன். அவள் வீட்டிற்கு விரைந்தேன். அவள் மிக மிக இளைத்துப் போயிருந்ததைக் கண்டு திகிலடைந்தேன். அவள் நினைவற்ற நிலையில் இருந்தாள். என் மைத்துனர் கூறினார், அவள் மனம் நோயினால் பாதிக்கப்பட்டு நினைவிழக்கும் வரை சகோதரன் முகுந்தா இங்கிருந்திருந்தால் எனக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்காது என்று கூறிக்கொண்டிருந்தாள். மேலும் அவர் கண்ணீருடன் தொடர்ந்தார். மற்ற மருத்துவர்களும் நானும் நம்பிக்கையை இழந்துவிட்டோம். டைபாய்டு ஜுரத்தினால் பல நாட்கள் அவதிப்பட்ட பிறகு இப்பொழுது இரத்தக் கடுப்பும் சேர்ந்து கொண்டிருக்கிறது. நான் என் பிரார்த்தனைகளினால் விண்ணையும் மண்ணையும் அசைக்க முயற்சித்தேன். ஓர் ஆங்கிலோ இந்திய நர்ஸை அமர்த்தினோம். அவளுடைய முழு ஒத்துழைப்பில் நான் என் சகோதரியை நோய் தீர்க்கும் பலவித யோக முறைகளில் ஈடுபடுத்தினேன். அவளுடைய இரத்தக் கடுப்பு மறைந்தது. ஆனால் டாக்டர் போஸ் துக்கத்துடன் தலையசைத்தார். அவளிடம் சிந்துவதற்கு இனி ரத்தம் எதுவும் இல்லை. அவள் குணமடைந்து விடுவாள். நான் திடமாகக் கூறினேன். இன்னும் ஏழு நாட்களில் அவளுடைய ஜுரம் நின்றுவிடும். ஒரு வாரம் சென்ற பிறகு நளினி கண்களைத் திறந்து என்னை அன்புடன் நோக்கி அடையாளம் தெரிந்து கொண்டதைக் கண்டு நான் மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். அன்றைய தினத்திலிருந்து அவள் வேகமாக குணமடையத் தொடங்கினாள். அவள் தன்னுடைய வழக்கமான எடையை அடைந்தும் அவளை கிட்டத்தட்ட கொல்வதற்கிருந்த அவளுடைய வியாதியினால் ஏற்பட்ட வருந்தத்தக்க வடுவை அவள் சுமக்க வேண்டியிருந்தது. அவளுடைய கால்கள் சுவாதீனமற்றுவிட்டன. இந்திய மற்றும் ஆங்கில மருத்துவ நிபுணர்கள் அவள் குணப்படுத்த முடியாத ஒரு நொண்டி என்று அறிவித்துவிட்டனர். அவளுடைய உயிருக்காக நான் இடைவிடாமல் செய்த பிரார்த்தனைகளினால் நான் களைப்படைந்திருந்தேன். நான் ஸ்ரீ யுக்தேஸ்வருடைய உதவியை கோருவதற்கு செராம்பூருக்குச் சென்றேன். நான் நளினியின் நிலையைப் பற்றி அவரிடம் கூறியதும் அவர் கண்கள் மிகுந்த கருணையை வெளிப்படுத்தின. உன் சகோதரியின் கால்கள் இன்னும் ஒரு மாத முடிவிற்குள் குணமாகிவிடும், அவர் தொடர்ந்தார்.
அவள் துளையிடப்படாத இரண்டு கேரட் எடையுள்ள நல் முத்தை கட்டி தன் தோலில் படும்படி அணியட்டும். நான் மகிழ்ச்சி கலந்த நிம்மதியுடன் ஸ்ரீ யுக்தேஸ்வர் காலில் விழுந்து வணங்கினேன். ஐயா, நீங்கள் ஒரு மகான். அவள் குணமாகி விடுவாள் என்ற உங்கள் வாக்கே போதும். ஆனால் நீங்கள் வற்புறுத்தினால் நான் உடனே அவளுக்கு ஒரு நல்முத்தை வாங்கி அளிக்கிறேன் என்றேன். என் குரு தலையை அசைத்தார். ஆம், அதைச் செய். அவர் என்றும் பார்த்திராத நளினியின் உடற்கூறுகளைப் பற்றியும் குண நலன்களைப் பற்றியும் சரியாக கூறத் தொடங்கினார். நான் விசாரித்தேன். ஐயா, இது சோதிட ஆராய்ச்சியா? உங்களுக்கு அவள் பிறந்த நேரம் தேதி தெரியாதே? ஸ்ரீ யுக்தேஸ்வர் முறுவலித்தார். இது இன்னும் ஆழ்ந்த சோதிடம். பஞ்சாங்கம் மற்றும் கடிகாரங்களின் சான்றுகளை சார்ந்ததன்று. ஒவ்வொரு மனிதனும் படைப்பவனின் அல்லது பேரண்ட மனிதனின் ஒரு பாகமே. அவனுக்கு பூத உடலைத் தவிர தெய்வீக சரீரம் ஒன்றும் உண்டு. சாதாரண மானிடக் கண்கள் பூத உடலை மட்டுமே காண்கின்றன. ஆனால் ஞானக்கண் இன்னும் ஆழமாக ஊடுருவி பிரபஞ்ச அமைப்பில் இயைந்த ஒவ்வொரு மனிதனின் முழு பாகத்தையும் அதே நேரத்தில் அவனது தனி பாகத்தையும் அறிய முடியும். நான் கல்கத்தாவிற்கு திரும்பி நளினிக்கு ஒரு நல்முத்தை வாங்கி அளித்தேன். ஒரு மாதத்திற்குப் பிறகு அவளுடைய சுவாதீனமற்ற கால்கள் முழுதும் குணமடைந்து விட்டன. என் தங்கை தன் இதயங்கனிந்த நன்றியை என் குருதேவருக்கு அறிவிக்கும்படி கூறினாள். அவர் இந்த செய்தியை மௌனமாக செவிமடுத்தார். ஆனால் நான் அவரிடம் விடைபெற்றுக் கொள்ளும் பொழுது அவர் அர்த்தம் பொதிந்த குறிப்பு ஒன்றை கூறினார். பல மருத்துவர்கள் உன் சகோதரியிடம் அவளுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லை என்று கூறியிருக்கிறார்கள். இன்னும் சில வருடங்களில் அவளுக்கு இரண்டு பெண் குழந்தைகள் பிறக்கும் என்று உறுதி கூறு என்றார். சில வருடங்கள் கழித்து நளினி மகிழ்ச்சி அடையும்படி அவளுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. இன்னும் சில வருடங்களில் இன்னுமொரு மகள் பிறந்தாள்.